அது ஒரு அஞ்சு வருஷம் ஓட்டினோம். அது விட்டுட்டு இது எக்ஸ்சேஞ்சு பண்ணி வந்தோம்.
ஓகே.
அந்த வண்டி தான் வேலை வச்சுதுன்ட்டு எக்ஸ்சேஞ்சு விட்டோம். இது எதுவும் வேலை வைக்கல, ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அது கொஞ்சம் தம்மு கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதோடய இது நல்லா ஃபீல்டு.
அண்ணா உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
கள்ளிப்ப சு கள்ளிப்பாடி ஐயப்பன்.
ஓகேண்ணா. இப்போ இந்த டிராக்டர் எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே வச்சுருக்கோம்.
ஓகே ஓகேண்ணா. நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு பாஞ்சு வருஷமாக இருக்கோம். அதான் ரெண்டாயிரத்தி ப ஒம்போதுலேருந்தே எடுத்தோம். அதுலேருந்தே ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போ அந்த மகேந்திரா தான் ஃபஸ்ட் வண்டிங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வேறு வண்டி வச்சுருக்கீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடியே மகேந்திரா தான் வச்சுருந்தோம்.
ஓகேண்ணா.
அது மகேந்திரா, இது டர்போ ஃபைவ் செவன் ஃபைவ் இது எடுத்தோம்.
ம்
எக்ஸ்சேஞ்சு விட்டு அது ஒரு அஞ்சு வருஷம் ஓட்டினோம். அது விட்டுட்டு இது எக்ஸ்சேஞ்சு பண்ணி வந்தோம்.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ இது டிராக்டரோட ஹெச்பி எத்தனை ஹெச்பிண்ணா? இது
இது ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு ஹெச்பி.
ஆ ஐநூற்றி ஐம்பது.
ஓகேங்கண்ணா. என்ன எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்கண்ணா? உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஏன்னா தோணல?
இல்லை, நம்ம அதிகமாக எதுவும் வேலை வைக்கல.
ம்
சரி, நம்ம இந்த மின் பேரிங் தான் போவோம். மற்ற டைமில் வேறு எதுவும் செலவுலாம் வைக்கிறதில்ல. அதனால் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வண்டி தான் வேலை வச்சுதுன்ட்டு எக்ஸ்சேஞ்சு விட்டோம். இது எதுவும் வேலை வைக்கல, ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனால் அதுவும் மகேந்திரா தான்.
அதுவும் மகேந்திரா தான்.
அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கு உங்களுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் தெரியுதுங்கண்ணா?
அது கொஞ்சம் தம்மு கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதோடய இது நல்லா ஃபீல்டு. இப்போ இந்த வண்டியை நம்ம கள்ளிப்பாலே ஒரு மூணு வண்டி வச்சுருக்காங்க.
ஓகேண்ணா.
இது அதை விட்டால் அர்ச்சனா ஒரு வண்டி வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
அது கரும்பு லோடுக்கு போகுது.
ம்
சமயத்தில் வேணுன்னா கொய்க்கால போட்டு ஓட்டுவோம்.
ஓகேண்ணா.
அது ரெண்டு வண்டி இருக்குது நம்மக்கிட்ட.
இப்போ டயர் சைஸ் பார்க்கும்போது இது என்ன டயர் சைஸ்ண்ணா? இது
இது பதினாலு சைஸு.
பதினாலு டயர் சைஸு.
ம்
ஓகே. இப்போ நீங்கள் தான் இப்போ ஃபஸ்ட் வண்டி இந்த வண்டி எடுத்தீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி இன்னொருத்தர்?
இல்லை, கள்ளிப்பாலில் நம்ம தான் ஃபஸ்ட்டு வண்டி.
நீங்கள் தான் ஃபஸ்ட் வண்டி.
ஆமாம்,
ஸோ ஓகேண்ணா. இப்போ உங்களை பார்த்து வேறு யாரும் எடுத்துருக்காங்களா அந்த வண்டி?
நல்லா எடுத்திருக்காரு. ரெண்டு மூணு பேர் எடுத்திருக்காங்க.
ஓகேண்ணா. இப்போ திரும்ப ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எடுக்கணும்னா என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
ம் நம்ம மகேந்திரா தான் எடுக்கணுன்னுக்குறோம்.
மகேந்திரா தான் எடுப்பீங்க.
ஆமாம்.
ஸோ ஓகேண்ணா. மகேந்திரா மட்டும் விரும்பி எடுக்கிறதுக்கு காரணம் என்னண்ணா?
இல்லை, நம்ம அப்பையிலேருந்தே கொஞ்சம் பிடிச்சதால அதே ஃப இது நம்மள எதுவும் வேலை வைக்கிறதால இதே எடுக்கணுன்ற ஒரு மன விருப்பம்.
ம் ஸோ ஓகேண்ணா.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்லண்ணா அதிகபட்சமாக என்ன டிராக்டர் இருக்குது?
மகேந்திரா, ஸ்வராஜி, அதை விட்டால் இப்போ நூயிலாண்டு ரெண்டு வந்திருக்கு.
ம்
அதான் மீதி ஸ்வராஜி மகேந்திரா தான் அதிகம்.
ஓகேங்கண்ணா. ஸோ ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து மண் எதை மாதிரி மண், அந்த மண்ணுக்கு எதை மாதிரி ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க நீங்கள்?
பதினஞ்சு பன்னெண்டு தான் வச்சு ஓட்டுவோம்.
ம்
நம்ம வயக்காடும் இருக்குது, ம மணங்காலும் இருக்குது.
ஓகேண்ணா.
ரெண்டையுமே மாற்றி ஓட்டுவோம்.
ம் ஸோ ஓகேண்ணா. இப்போ இப்போ ரொட்டவேட்டர்னு ஓட்டும்போது இதுக்கு எவ்வளோ மைலேஜ் தருண்ணா?
மணிக்கு மூணு மூன்றரை தான், அதுக்கு மேலெலாம் போகாது.
ம்
இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த களிமண்ணாக இருந்தால் மூன்றரை போவோம்.
ஓகேண்ணா.
ம அந்த நார்மலாக மணங்காலம் இருந்துச்சுன்னா மூணு தான், அதுக்கு மேலெலாம் போகாது.
ஓகே. இப்போ டிப்பருக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொன்னீங்க. டிப்பர்னா எப்படிண்ணா, பெரிய டிப்பருங்களா இல்லை டிசி டிப்பருங்களா?
டிசி டிப்பர் தான்.
டிசி டிப்பர்.
நம்ம இந்த எரு அடிக்கிறது எரு அடிக்கிறது அந்த இது மாதிரி எதனா யூஸ் பண்ணுவோம்.
என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்? ம்
அதான் மற்ற டைம் எதுவும் இல்லை.
ஓகே. அதிகபட்சமாக எத்தனை டன் வரைக்கும் நான் இழுத்துட்டு போயிருக்கீங்க?
அதிகபட்சம் பத்து டன் வரைக்கும் ஓட்டியிருக்கோம். கரும்பு லோடுக்கும் போயிருக்கு.
ம்
நம்மக்கிட்ட டைலர் இருக்கிறதால அந்த வண்டி வேலை இருந்துச்சுன்னா இந்த வண்டி எடுத்துன்னு போவார். மாற்றி அப்படியே கரும்பு லோடுக்கும் போவோம். அது ஒரு பாஞ்சு டன் வரைக்கும் ஏற்றின்னு போயிருக்காரு.
ம்
அந்த வண்டி அர்ச்சனா வந்து இருபது டன்னுக்கு மேலே போயிருக்கு. இருபத்தஞ்சே ஏற்றின்னு போயிருக்காரு. அது அது நம்ம டிரைவர் போட்டு அவர் ஓட்டிக்கிறாரு.
ஓகே.
நம்ம இந்த மட்டும் ஒயவு மட்டும்தான் நம்ம ஓட்டுறது.
ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அத்தனை அவ்வளோ டன்னுலாம் இழுத்துட்டு போகும்போது ஃப்ரண்ட் என்ன தூக்க மாட்டோம் அந்த டிராக்டர்?
இல்லை, அவ்வளோ எதுவும் தூக்குறது இல்லைண்ணா, நார்மலாக தான் போகுது.
அதெல்லாம் தூக்காது. ஸோ ஓகே, இப்போ ரோடு இன்றைக்கி எவ்வளோ மைலேஜ் தெரியும் செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும்? அந்த மாதிரி கரும்பு ஏற்றிட்டு போகும்போது
இல்லை, அது செக் பண்ணல நம்ம.
இது வரைக்கும் செக் பண்ணல. ஸோ ஓகே, சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சா என்ன காரணத்துக்குலாம் எடுக்கலாம், யாராவது எடுக்கலாம்?
இல்லை, இது நிறுத்திட்டாங்க. இப்போதைக்கு எடுக்கணுன்னா மகேந்திரா வேறு எதனா வந்தால் எடுக்கலாம் கண்டிப்பாக.
ஓகேண்ணா.
இது இதே நிறுத்திட்டேன்றாங்க, நம்ம ஒன்றும் கேள்விப்படல.
ம்
நம்ம இதே இருந்தால் மறுபடியும் எடுக்கலாம்.
ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டுறீங்கண்ணா, எப்படிண்ணா எத்தனை பில்லுண்ணா? முப்பத்தி ஆறா நாற்பத்தி ரெண்டுங்களா?
நாற்பத்தி ரெண்டு தாண்ணா.
நாற்பத்தி ரெண்டு கத்தி தான்.
ஆமாம்,
ஸோ ஓகேங்கண்ணா. ஸோ ஓகேண்ணா, எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் போகிறது ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா.